வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இந்த சிங்கப்பூரில் போராட்டம் பண்ணுவது, ஊர்வலம் போவது, கொடி பிடிப்பது, கோஷம் போடுவது, பதாகைகள் ஏந்துவது, ஒன்று கூடுவது, இதெல்லாம் வந்து சட்ட விரோதங்க. அதாவது யாருமே இந்த செயலை செய்யக்கூடாது. இதுக்கு வந்து போலீஸ் பர்மிட் வாங்கணும். இந்த மாதிரி நாங்கள் வந்து பதாகை ஏந்த போகிறோம், அதாவது பிளாக்கார்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நாங்கள் ஏந்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கி தான் பண்ணணும். அந்த மாதிரி வாங்கலைன்னா அது வந்து குற்றச்செயல். அதுக்கு வந்து ஐயாயிரம் டாலர் வரைக்கும் ஃபைன் கிடைக்கும். இதில் சென்ற வருடங்க அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சில வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து இந்த செயலை புரிஞ்சிருக்காங்க. அதாவது பதாகைகள் ஏந்திருக்காங்க. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பதாகையை வந்து ஏந்திருக்காங்க. இந்த மாதிரி எங்களுக்கான பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணு. அதாவது இவங்க வந்து இந்த ஏபெக்ஸ் இன்ஜினியரிங்னு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி போல இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து ஒரு பதினஞ்சு ஒர்க்கர்ஸ் வேலை செய்கிறாங்க. I think தமிழ்நாட்டுக்காரங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ரெண்டு டைரக்டர்ஸ், அதாவது ஒரு மெயின் டைரக்டர் வந்து ரெபெக்கா அப்படின்னு பேர், ரெபெக்கா ரவீந்திரன் அப்படின்னு பேர். சின்ன வயசு தான், முப்பத்தி மூணு என்னமோ தான். அப்புறம் அவங்களுடைய உதவியாளர் வந்து இன்னொருத்தர் இருக்கார், மகேந்திரன்னு பேர், அவரும் தேர்ட்டி ப்ளஸ் தான். ஸோ இவங்க வந்து I think இவங்க வந்து அந்த சப்கான் நினைக்கிறேன், சப்கான்ட்ராக்டர். இவங்க வந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே இவங்களுக்கு பணம் வரல போல இருக்குது மெயின் கான்டேந்து. ஸோ அதுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி இப்போ பலகை எழுதி please release the payment immediately அப்படிங்கிற மாதிரி எழுதி ஒர்க்கர்ஸ் கிட்ட கொடுத்து இதை நீங்கள் ஏந்திட்டு நில்லுங்க, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேயே ரெண்டு சைட்லேயும் வந்து நின்றுட்டு தூக்கி பிடிச்சி நிற்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயலுங்க. அதனால் இந்த ரெண்டு பேர் மேலேயும் நேற்றுக்கு ஏதாவது twenty seventh May two thousand twenty five குற்றச்சாட்டு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க கோர்ட்டில். அதாவது இவங்க பண்ணது என்னென்னா, ரெண்டு விதமான குற்றச்சாட்டு இவங்க மேலே இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு பதாகை ஏந்துறது, ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு போலீஸ் அனுமதி இல்லாமல் பண்ணுறது ஒரு குற்றம். அதுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் டாலர் வரைக்கும் ஃபைன் கிடைக்கலாம். ரெண்டாவது வந்து வெளிநாட்டு ஊழியர்களை இதுக்கு பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப பெரிய குற்றம். ஏன்னா வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து கண்டிப்பாக இதிலெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து employment of foreign man power ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அந்த ஆக்டோடைய ஷரத்துக்கள் படி தான் அவங்க வந்து சிங்கப்பூரில் வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன கண்டிஷன்னா, அவங்க வந்து எந்த விதமான ப்ரொட்டஸ்ட்டும் பண்ணக்கூடாது, எந்த விதமான போராட்டமும் செய்யக்கூடாது, ஊர்வலம் போகக்கூடாது, கோஷம் போ போடக்கூடாது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கான விதிமுறைகள். அதை மீறினாங்கன்னா அவங்களுக்கும் அந்த ஃபைன் கிடைக்கும் ஐயாயிரம் டாலர் வரைக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு கேஸ் ரொம்ப ஒரு சிக்கலான கேஸ் தான் நடந்திருக்கு. ஸோ இதில் காவல்துறை என்ன பண்ணியிருக்குன்னா, ரொம்ப மனிதாபிமானம் மிக்க காவல்துறை சிங்கப்பூரில், அவங்க வந்து இந்த ஒர்க்கர்ஸ் கிட்டலாம் பேசியிருக்காங்க. பேசின உடனே இவங்க எல்லாமே வந்து அந்த ஏபெக்ஸ் இன்ஜினியரிங் அந்த ரெபெக்கா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க தான் டைரக்டர் அந்த அந்த கம்பெனிக்கு. ஸோ இவங்கெல்லாம் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க. ஸோ நீங்கள் என்னதான் இருந்தாலும் ஒரு வெளிநாட்டு ஊழியராக சிங்கப்பூரில் வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் முதலாளி என்ன சொன்னாலும் கேட்க போகிறீங்க. உங்களுக்கு தெரியாது இது வந்து சட்டப்பூர்வமாக சட்டத்துக்கு விரோதமாக செய்யலாமா கூடாதா, அதெல்லாம் தெரியாது ஒர்க்கர்ஸுக்கு. அதனால சரி மேடம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதை பிடிச்சி நின்று இருக்காங்க இந்த பதாகைகளை. அதை யாரோ ஃபோட்டோ பிடிச்சி ஃபேஸ்புக்லேயும் சோஷியல் மீடியாலையும் போட்டாங்க. அது எம்ஓஎம்மோடைய அட்டென்ஷனுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்கொயரி பண்ணியிருக்காங்க. என்கொயரி பண்ணதில் இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து அவங்க மேலே தவறு இல்லை, ஏன்னா அவங்க வந்து இந்த விதியை மீறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ணல. தன்னுடைய முதலாளி சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்ல தட்ட முடியாது, ஏன்னா அவங்க தானே சம்பளம் கொடுக்குறாங்க மாதம் மாதம், அதனால் அவங்க சொல்ல தட்ட முடியாதுங்கிறதுக்காக இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு போலீஸில் வந்து முடிவு பண்ணிட்டு இவங்க மேலே குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அந்த அம்மா வந்து எந்த விதமான சேலரி கொடுக்காமல்லாம் பண்ணல, ஒழுங்காக சேலரி பே பண்ணியிருக்காங்க, நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த மெயின் கான்டென்ட் பேமெண்ட் வரல. அந்த ஒரு கடுப்பில் தான் இவங்க வந்து இந்த ஒர்க்கர்ஸை வந்து இந்த மாதிரி செய்ய வச்சுருக்காங்க. ஸோ அந்த இவங்க வந்து இப்போ இந்த ரெண்டு சார்ஜஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதுக்கு இந்த ஃபைவ் தௌசண்ட் டாலர் ஃபைன் கிடைக்கும். இது வந்து அந்த ஒர்க்கர்ஸை தூண்டினாங்க இல்லையா, அது கொஞ்சம் பெரிய சீரியஸ் சார்ஜஸ். ஏன்னா Employment of Foreign Man Power Act வந்து அதையே வந்து அவங்க வயலேட் பண்ணுற மாதிரி ஆகும். ஒர்க்கர்ஸை விட்டு அதை வயலேட் பண்ணுறதுக்கு தூண்டின மாதிரி ஆகும். ஸோ இது கொஞ்சம் பெரிய குற்றம். இதுக்கு வந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் ஜெயில் கிடைக்கலாம், பத்தாயிரம் டாலர் வரைக்கும் ஃபைன் கிடைக்கலாம். இந்த ரெண்டு நபர்களும், அதாவது ரெபெக்கா ரவீந்திரனுக்கும் அப்புறம் அந்த இன்னொருத்தர் மகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் ரெண்டு பேருக்குமே அவர் வந்து மகேந்திரன்கிறவர் இதுக்கு வந்து ஒரு துணை போன மாதிரி அவரும் இந்த பிளாக்கார்டெலாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காரு ஒர்க்கர்ஸ் கிட்ட கொடுத்து, நீங்கள் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு வெளியே நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அவர் மேலேயும் அந்த சார்ஜஸ் இருக்குது. அதனால் ஒர்க்கர்ஸ் வந்து கொஞ்சம், அதாவது சிங்கப்பூரில் ஒரு அடிப்படை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுங்க. இன்ஃபேக்ட்டு இந்த ரெபெக்கா மேடமே அவங்க டைரக்டராக இருக்காங்க அந்த கம்பெனிக்கு, அவங்களுக்கே எப்படி இந்த லோக்கல் ரூல்ஸ் எல்லாம் தெரியல அப்படிங்கிறது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது நமக்கு. அஃப்கோர்ஸ் அவங்க முப்பத்தி மூணு வயசு தான் ஆகுது, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்காது. ஸோ அவங்க வந்து இந்த ரூல்ஸ் தெரியாமல் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா ரூல்ஸையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். குறிப்பாக நீங்கள் டைரக்டராக இருக்கீங்கன்னா எல்லா ரூல்ஸையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே நேரம் வெளிநாட்டு ஊழியராக இருந்தால் கூட நீங்கள் இதெல்லாம் தவறு அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்போவுமே நீங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்கள், கோஷம் போடுங்க, ஊர்வலம் போங்க, எதிர்த்து பேசுங்க அப்படின்லாம் சொன்னாங்கன்னா கேட்கவே கூடாது.
நீங்கள் பொலைட்டாக சொல்லிடலாம், அவங்க தான் உங்களுக்கு முதலாளி, சம்பளம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து சட்டத்தை மீற சொன்னாங்கனாக்க நீங்கள் பொலைட்டாக சொல்லலாமா, மன்னிச்சிருங்கம்மா, இது வந்து ஏதாவது பிரச்சனையில் முடியும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம் அவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து இது எப்படி போய் முடிய போகிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக இருக்கும், பனிஷ்மெண்ட் இருக்கும் அந்த ரெண்டு பேருக்கும். இருந்தாலும் வந்து இது ஒரு லெசன் தான், எல்லா ஒர்க்கர்ஸுக்கும் இது ஒரு லெசன். அதே நேரம் இன்னொரு விஷயம் கவனிக்கணுங்க. அதாவது அவங்க பாவம் டைரக்டராக இருக்காங்க, அவங்க சப்கான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து மெயின் கான் கிட்ட ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை நல்லபடியாக முடிச்சுட்டாங்க, ஆனால் பேமெண்ட் வரல. இது வந்து ஒரு பிரச்சனைங்க சிங்கப்பூரில். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆகட்டும், மெரைன் கம்பெனி ஆகட்டும், ஷிப்யார்டு ஆகட்டும், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராஜெக்டை முடிச்சிருவீங்க, ஆனால் உங்களுக்கு பேமெண்ட் லேஸில் வராது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் மெரைன் கம்பெனியில் இருக்காங்க, ப்ராஜெக்ட்லாம் பண்ணி four hundred thousand five hundred thousand dollars வந்து வர வேண்டிய பணம் இருக்குது அவங்களுக்கு, ஆனால் வரமாட்டேங்குது, அவங்க டிலே பண்ணுறாங்க. அதாவது இதுக்கு நம்ம என்ன யோசித்தோம்னா, என்ன ரீசனாக இருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த ரிலீஸ் பண்ணுறான் இல்லையா பேமெண்ட், அந்த ஃபைனான்ஸ் மேனேஜர் அவன் கொஞ்சம் ஏதோ எதிர்பார்க்குறான்னு தான் தோணுது. ஏன்னா நீங்கள் ப்ராஜெக்ட் நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டீங்க, இருந்தாலும் வந்து அவன் பேமெண்ட்டை வந்து ஆறு மாதம் எட்டு மாதம் அப்படின்னு கடத்துறான்னா அவன் ஏதோ எதிர்பார்க்குறான்னு தான் தோணுது. அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, அப்படி என்ன நீங்கள் அவனை கூப்பிட்டு போங்க, லஞ்சுக்கு வாயான்னு சொல்லி கூப்பிட்டு போங்க, அந்த ஃபைனான்ஸ் மேனேஜரோ ப்ராஜெக்ட் யாரோ அவனை கூப்பிட்டு போய் என்னப்பா விஷயம், ஏன்ப்பா பேமெண்ட்டு கொடுக்க மாட்டேன்றேன்னு கேளுங்க. ஒன் டு ஒன் பிளண்ட்டாக பேசலாம். நீ எதாவது எதிர்பார்க்குறியா சொல்லிவிடு, அப்படி இருந்தால் நான் கன்சிடர் பண்ணுறேன். ஒரு பத்து பதினஞ்சு எதிர்பார்ப்பான் அவன், பரவாயில்ல தூக்கி எறிஞ்சிருங்க. உங்களுக்கு அஞ்சு லட்சம் டாலர் வரணுன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அது காஸ்ட் மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ தான் உங்களுக்கு வேலையாகும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். இல்லைன்னா அவன்கிட்ட தொங்கினே இருக்கணும். அவன் என்ன பண்ணுவான், இது வந்து நீ சரியாக பண்ணல ப்ராஜெக்டை, சில குறைகள் இருக்குது இதில், பேட்சியாக இருக்குது ஒர்க்கு அப்படின்னு ஏதாவது டெக்னிக்கலாக ஏதாவது ரைஸ் பண்ணுவான். இது இன்னும் மாதம் கணக்கில் போயிட்டே தான் இருக்கும். அது இதுக்கு வந்து முடிவே கிடையாது. அதனால் அவன்கிட்ட பேசிட்டு என்ன விஷயம்ப்பா சொல்லு நீ, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரொசீட் பண்ணலான்னு சொல்லி ப்ரொசீட் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த விஷயத்தில் இந்த இந்த ரெபெக்கா மேடம்க்கும் அதே தான் பாவம். அவங்க வந்து சின்ன வயசு, ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி டைரக்டராக இருக்காங்க, ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. பண்ணி முடித்த உடனே கூட பேமெண்ட் வரலங்கிறது வந்து ரொம்ப துரதிர்ஷ்டவசமானது. அவங்களுக்கு நம்மளுடைய ஃபுல் சப்போர்ட்டும் அனுதாபமும் உண்டு. ஆனால் அவங்க வந்து இதை எடுத்து சென்ற விதம் தான் தவறு. அதாவது பேமெண்ட் வரலன்னு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மெயின்கானோட கம்யூனிகேட் பண்ணலாம், என்ன விஷயம், ஏன் பேமெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு கம் கம்யூனிகேட் பண்ணலாம். அப்படி ஒஸ்ட் கேஸ் சினாரியோ நீங்கள் லீகல் நோட்டீஸ் கொடுக்கலாம்.
கோர்ட் வழியாக போகலாம், அதுதான் செய்யலாமே தவிர நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒர்க்கர்ஸை கூப்பிட்டு இந்த ரூல்ஸை வந்து வயலேட் பண்ணுற மாதிரி வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. இது இதனால் அனாவசியமாக ஓராண்டு ஜெயில் தண்டனைக்கும் எக்ஸ்போஸ் ஆறீங்க. பத்தாயிரம் டாலர் ஃபைனுக்கும் வந்து உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னுமே எல்லாருமே வந்து சிங்கப்பூர் ரூல்ஸை யாராக இருந்தாலும் சரி, டூரிஸ்ட்டாக வர்றவங்க கூட சிங்கப்பூர் ரூல்ஸை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு நாட்டிலேருந்து வருவாங்க, அங்கே வந்து டிராஃபிக் ரூல்லாம் பார்க்க மாட்டாங்க. ரெட் லைட் எரிஞ்சால் கூட கிராஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் சிங்கப்பூரில் அந்த மாதிரி முடியாது. ரெட் லைட் எரிஞ்சுன்னா நின்று தான் ஆகணும் நீங்கள். அது க்ரீன் வர்ற வரைக்கும் நிற்கணும். அதை மீறினீங்கன்னா அவன் வந்து சலான் கொடுத்துருவான் கையில். அதனால் இந்த மாதிரி உள்ளூரில் என்னென்ன சின்ன சின்ன சட்டத்திட்டங்கள் என்னென்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா நம்ம வந்து பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். அதுதான் நம்மளுடைய விருப்பம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.